அனைவருக்கும் வணக்கம். இறை அருளால் வளமோடு நலமோடு வாழ்க.
வீடியோவோட தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க வரலாற்று சிறப்புமிக்க பாடல்னு. அப்படி என்ன வரலாற்று சிறப்புமிக்க பாடல்னா, முருகப்பெருமானையே மக்கள் கூடியிருந்த சபைக்கு முன்னாடி நேரில் பிரத்யட்சமாக வர வச்ச பாடல். இது நடந்த உண்மையான சம்பவம். திருவண்ணாமலையில் சம்பந்தாண்டான் அப்படிங்கிற காளி பக்தன் இருந்தான். அன்னைக்கு திருவண்ணாமலை ஆண்ட பிரபுட தேவ மகாராஜாவே இவன் சொல்ற பேச்சை கேட்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்கோடும் புகழோடு இருந்தான். எல்லா இடத்துக்கும் பயணம் செஞ்ச arunagirinathar இறுதியில தான் சொந்த ஊரான திருவண்ணாமலைக்கு வந்தார். உண்மையான மகான்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அருணகிரிநாத பெருமானுடைய பெருமையும் புகழும் திருவண்ணாமலை மன்னர்கிட்டையும் மக்கள்கிட்டையும் பெருகுச்சு. இதை பார்த்து பொறாம கொண்ட மந்திரவாதி சம்பந்தாண்டான் அருணகிரிநாதரை போட்டிக்கு அழைச்சான். யாரும் உண்மையிலே சக்தி வாய்ந்தவங்கன்னு பாக்குறதுக்கு. அது என்ன போட்டினா, நான் எல்லாரும் முன்னாடியும் என் தெய்வமான காளியை வர வைக்கிறேன், அருணகிரிநாதர் அவர் தெய்வமான முருகனை வர வைக்கணும், யாரு வர வைக்கலையோ அவங்க தோத்துருவாங்கன்னு சவால் விட்டான். அருணகிரிநாதரும் எல்லாம் murugan செயல்னு போட்டிக்கு ஒத்துக்கிட்டார். மன்னரும் மக்களும் கூடியிருந்த சபையில அருணகிரிநாதர் திருப்புகழ் பாட முருகப்பெருமான் தூணை பிளந்து கொண்டு வந்து எல்லாரும் முன்னாடியும் காட்சி அளிச்சாரு. சம்பந்தாண்டான் அந்த இடத்தை விட்டே ஓடிட்டான். இதற்கு ஆதாரமா திருவண்ணாமலை கோயில்ல கம்பத்து இளையனார் சன்னதி இருக்கு. அங்கு murugan தூணிலிருந்து வந்த மாதிரி காட்சி அளிக்கிறார். இப்படி எல்லாரும் முன்னாடியும் முருகப்பெருமானே வர வச்ச அதிசயமும் அற்புதம் நிறைந்த வரலாற்று சிறப்புமிக்க பாடலை பாடி வழிபட்டீங்கன்னா சந்தேகம் இல்லாம முருகப்பெருமான் நேரில் வருவார், அருள் செய்வார். அந்த பாடல்: அதல சேடனாராட அகிலமேரு மீதாட அபின காளி தானாட அவளோடன் ரதிர வீசி வாதாடும் விடையிலேறு வாராட அருகு பூத வேதாள மவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவு வானுலோராட மதியாட வனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலும் ஆடி நீயாடி வரவேணும் கதை விடாத தோல் வீமன் எதிர்கொள் வாலியால் நீடு கருதுளார்கள் மாசேனை பொடியாக கதறு காளி போய் மீள விஜயனென தேர்மீது கனக வேத கோடூதி அலைமோதும் உததி மீதி லேசாயும் முலகமூடு சீர்பாத உவனமூர்த்தி மாமாயன் மருகோனே உதயதாம மார்பான பிரபுடதேவ மாராஜ நுலமுமாட வாழ்தேவர் பெருமாளே. arunagirinathar என்ன சொல்றாருன்னா, பூமிக்கு கீழே இருக்க நாகங்களோட தலைவனாட ஆதிசேஷனாட, பூமிக்கு மேல இருக்க கைலாய மலையாட, சிவதாண்டவத்துக்கு ஈடா காளி தேவியாட, அவளோட பூமி அதிர தான் காலை தூக்கி ஆடிய காலை மேல் அமர்ந்திருக்க சிவபெருமானும் ஆட, சரஸ்வதி தேவியாட, தாமரை மலர் மேல இருக்க பிரம்மனாட, பக்கத்துல இருக்க தேவர்களாட, சந்திரனாட, உன்னுடைய மாமியாரான லட்சுமி தேவியும் ஆட, விஸ்வரூபம் எடுத்த உன்னோட மாமனார் திருமாலும் ஆட, நீ ஏறி வரும் மயிலும் ஆட, நீயும் நடனம் ஆடி என் முன்னாடி வந்தருளணும். கதாயுதத்தை தோளில இருந்து இறக்காத பீமனை எதிர்த்து அம்புமலை வீசிய எதிரிகளான கௌரவர்களுடைய சேனையை பொடியாக்க உதவியவரும், போரின் காரணமாக கதறி சென்ற பசுக்கள் எல்லாம் மீண்டு வர அர்ஜுனனின் தேரோட்டியாயிருந்து தங்கமயமான வேதங்களோட ஒளியை தரக்கூடிய சங்கை ஊதியவரும், பாம்பின் மேல படுத்து இருப்பவரும், 3 அடியால வாமன அவதாரத்துல உலகை அளந்தவரும், கருடனை வாகனமா கொண்டவரான திருமாலோட மருமகனே, பிரபுட தேவ மகாராஜாவோட மனசு மகிழ்ச்சியில ஆட அவனோட நெஞ்சில் வாழும் தேவர்களுடைய தலைவனான பெருமாளே, இப்படி arunagirinathar முருகப்பெருமான் எழுந்து ஆடி எல்லாரும் முன்னாடியும் காட்சி அளிக்கணும்னு பாடுறார். இந்த பாட்டை சந்தேகம் இல்லாம நம்பிக்கையோடு உண்மையான பக்தியோடு மனம் உருகி தினமும் பாடி வர அருணகிரிநாதருக்கும் அன்னைக்கு சபையில கூடியிருந்த எல்லாத்துக்கும் காட்சி அளிச்ச முருகப்பெருமான் நமக்கும் காட்சி அளிப்பார். முருகப்பெருமான் வந்துட்டா அப்புறம் என்னங்க, மற்ற எல்லா நல்லதும் உங்களை தேடி வரும். மகான்கள் சொல் என்றைக்குமே பொய்யாகாது.
இறை அருளால் வளமோடு நலமோடு வாழ்க. நன்றி.